வணக்கம். மலர்ந்திருக்கும் 2026ஆம் ஆண்டு தைத்திருநாளில், உழவர் பெருநாளாம் தைப்பொங்கல் நாளில் வன்னி விழிப்புணர்வு சங்கத்தினராகிய நாமும் மழையினையும் வெயிலையும் தந்த சூரியனுக்கு நன்றி கூறும் முகமாக தைப்பொங்கல் நிகழ்வினை செய்து கொண்டிருக்கின்றோம். சூரியனுக்கு நன்றி கூறுவதோடு இந்த நிகழ்வினை செய்வதற்காக நிதி கொடையினை அளித்திருக்கின்ற குவைத்திலே வாழ்ந்து வருகின்ற திரு ராஜாராம் சித்தார்த்தன் ஸ்டார் பேக்கரி உரிமையாளர் அவர்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். இந்நிகழ்வினை செய்வதற்காக 1 லட்சம் ரூபாவினை அவர் அன்பளிப்பு செய்திருக்கின்றார். அத்துடன் இதனை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற லண்டனிலே வாழ்ந்து வருகின்ற செல்லப்பா அண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது வன்னி விழிப்புணர்வு சங்கத்தை பொறுத்தவரை பார்வையற்ற மக்களின் கல்வி, மருத்துவம், வாழ்வாதாரம், நிலையான வைப்பு, வேளாண் நலத்திட்டம் போன்ற பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருவதோடு இயலுமான பொழுது சாதாரண சமூகத்திற்கும் உதவி வருகின்றோம். இலக்கம் 54, 55, விவேகானந்த நகர், கிளிநொச்சியிலே தலைமையகம் அமைய பெற்றிருக்கின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். பிறந்திருக்கின்ற இந்த 2026ஆம் ஆண்டு தை திருநாளிலே எல்லோரது வாழ்வும் சிறக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இயற்கையை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அறுவடை திருநாள் பொங்கலோ பொங்கல், அனைவர்க்கும் திருநாள் பொங்கலோ பொங்கல். சாதியும் சமயமும் சங்கமமாகி சமத்துவம் வளர்த்திடும் பொங்கலோ பொங்கல்.
தமிழரின் திருநாள் பொங்கலோ பொங்கல், உழவரின் பெருநாள் பொங்கலோ பொங்கல். தையினில் வரும் நாள் பொங்கல் வையகம் தொழும் நாள் பொங்கலோ பொங்கல்.
உலகத்தின் திருநாள் பொங்கலோ பொங்கல், உழைப்பவன் திருநாள் பொங்கலோ பொங்கல். ஆடியில் விதைத்ததை அறுவடையாக்கி அனைவர்க்கும் சமைத்திடும் பொங்கலோ பொங்கல்.
தமிழரின் திருநாள் பொங்கலோ பொங்கல், உழவரின் பெருநாள் பொங்கலோ பொங்கல். தையினில் வரும் நாள் பொங்கலோ பொங்கல், வையகம் தொழும் நாள் பொங்கலோ பொங்கல்.
இயற்கையை தொழும் நாள் பொங்கலோ பொங்கல், இருப்பதை தரும் நாள் பொங்கலோ பொங்கல். சூரிய கதிரதை இறையென வேண்டி மகிழ்வுடன் வணங்கிடும் பொங்கலோ பொங்கல்.
தமிழரின் திருநாள் பொங்கலோ பொங்கல், உழவரின் பெருநாள் பொங்கலோ பொங்கல். தையினில் வரும் நாள் பொங்கலோ பொங்கல், வையகம் தொழும் நாள் பொங்கலோ பொங்கல்.